ஒன்றை அடைந்தால் எல்லாவற்றையும் அடைந்து விடுவீர்கள். அது அறிவு, அது ஞானம். அதனால தான் வாசிக்கிறோம், வீடு ஞானத்தினால் கட்டப்பட்டு விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். அதன் அறைகள் அறிவினாலே அதன் அறைகள் சகலவித அருமையும் இனிமையுமான பொருட்களால் நிரம்பும். அறிவு வந்துடுச்சுன்னா நிரம்புதல் நடக்க ஆரம்பிச்சிட்டு. அறிவு வந்துடுச்சுன்னா போதும். இன்னைக்கு ஏன் எம்டியா இருக்குது? ஏன்னா அறிவு இல்லை. அறிவு இல்லைன்னா என்ன? கர்த்தர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாருன்ற வெளிச்சம் இல்லை, கடவுளுடைய வார்த்தை இதை பற்றி என்ன சொல்லியிருக்கின்ற வெளிச்சம். பாருங்க, என்ன பண்ணணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், ஐஸ்வர்யமும் கனமும் அவராலே வருகிறது. எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவராலே ஆகும். இந்த தெளிவு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா இது ஒரு அறிவு. என்ன அறிவு? என் கர்த்தர், நான் ஆராதிக்கிற தேவன் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர், செழிப்பை தருகிறவர், உயர்வை தருகிறவர். எப்படி போட்டிருக்குது? எவரையும், நீ எந்த ஆளாக வேணாலும் இருந்துக்கோ, எந்த ஊர், எந்த ஆள், எந்த பின்னணி, யாரா வேணாலும் இருந்துக்கோ, எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இப்போ ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அறிவு தான் திறவுகோலாக இருக்கிறது. என்ன அறிவு? ஆட் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். ஆவிக்குரிய அறிவை சேர்த்து அடைந்து விட்டால், நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் நிறைய கல்வி இருப்பது நல்லது. ஆனால் அது உங்களுக்கு வெற்றியை தருகிறதோ இல்லையோ, தேவனை குறித்தும் அவர் வார்த்தையை குறித்தும் உங்களுக்கு இருக்கிற மெய்யான அறிவு உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வர ஆரம்பிக்கும், உங்களுக்கு வெற்றியை கொண்டு வர ஆரம்பிக்கும். ஆமென். பரபரப்பாக ஓடுறவங்களாம் கொஞ்ச நேரத்தில் டயர்டாகி உட்காந்துருவாங்க. நான் நிறைய பார்த்துட்டேன். ஆனால் சிஸ்டமேட்டிக்காக கடவுளை தேடி அவர் வார்த்தையை படித்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக வேலை செய்கிற ஆட்கள் கொஞ்சம் மெதுவாக வர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளில் கட்டி எழுப்பிடுவார். அதுக்கப்புறம் அதை யாராலையும் இடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஃபவுண்டேஷன் போட்டு அற்புதமான எதிர்கால காரியங்களுக்குள்ளே அவங்க வாழ்க்கை வந்து நுழைந்து விடும். ஆமென்.